அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் நயாரா பெட்ரோல் பங்க் மிக மிக அருகில் இந்த apartments sales. 780 square feet, two bedroom hall kitchen, fully wood work with modular kitchen with car parking, second floor resale apartments, price 39.5 lakhs. வாடிக்கையாளர்களே, மிகவும் அருமையான இந்த அபார்ட்மெண்ட்ஸ். வாங்க, குமாரநகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இந்த ஃபுல் அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், 780 square feet இந்த ஃப்ளாட். பெரிய ஹால் வாடிக்கையாளர்களே, இந்த ஹால் பெரிய ஹால், அருமையான மாடல் ஹால். கிச்சன் வாடிக்கையாளர்களே, கிச்சன் முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. With modular kitchen. First bedroom வாடிக்கையாளர், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இங்கேயும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. Attach bathroom.